உலகம் முழுவதும் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள், முதியவர்கள் என அனைத்து தரப்பினரும் புத்தாண்டை மகிழ்ச்சியுடன் வரவேற்று கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரையில் அபார்ட்மெண்ட்கள் மற்றும் ஹோட்டல்களில் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு புத்தாண்டு கொண்டாட்டம் ஆட்டம் பாட்டத்துடன் களை கட்டியது. சிறுவர்கள், பெண்கள் என ஏராளமானோர் டான்ஸ் ஆடி ஒருவருக்கொருவர் கைகுலுக்கியும் கட்டித் தழுவியும் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவங்க சொன்ன மாதிரி தான், என் சொன்ன மாதிரி தான், காலங்களை கணிக்கவே முடியாமல் இருந்துச்சு. எப்போ மழை வரும், எப்போ வெயில் அடிக்கும். டிசம்பரை பார்த்தா வெயில் அடி, மே மாதம் மாதிரி வெயில் அடிக்குது டிசம்பரில். அந்த பக்கம் பார்த்தா ஜூன் ஜூலையில் மழை அடித்து ஊற்றுச்சு. ஸோ காலங் காலங்கள் காலநிலைகளை பற்றி நம்மளால் முடிவெடுக்கவே முடியல. ஸோ எனிவே வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இனி வரப்போகிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக சிறப்பாக இருக்கும். அது மாதிரி எல்லா மக்களுக்கும் நல்ல நல்ல எல்லா மக்களுக்கும் நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடச்சி வாழ்க்கையில் நல்ல நிலைமைகளை போய் அடையணும். நல்ல நல்ல வாய்ப்பு கிடச்சி நல்ல நிலைமையில போய் அடையணும். மக்கள் எல்லாத்துக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தொடர்ந்து குழந்தைகளுக்கான பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. புத்தாண்டை குடும்பத்துடன் கொண்டாடி மகிழ்ந்த தருணங்களை மறக்க முடியாது என பெருமிதம் கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ரொம்ப ஒரு உற்சாகத்தோடு ஆரம்பிச்சிருக்கு. நிறையா புதிய கனவுகள், நிறையா புது புதிய கோல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதை அச்சீவ் பண்ணுற மாதிரி ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைடான இயராக இது இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கிறிஸ்தவ ஆலயங்கள் மின்னொளியில் ஜொலித்து வருகிறது. புத்தாண்டு சிறப்பு திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் நல்லபடியாக இருந்துச்சு. எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயமே ஒரு நன்மைக்குன்னு நினச்சிக்கோங்க. உள்ளம் என்பது கவலைகளை நிரப்பும் குப்பை தொட்டி அல்ல, உள்ளம் என்பது பூந்தொட்டியானால் நாளை கவலை இல்லைங்கிறது தான் உண்மை. எல்லா துன்பங்களுக்கு இடையிலையுமே ஒரு நன்மை இருக்குங்கிறத பிலீவ் பண்ணுங்க. பிள்ளைங்க எல்லாம் நல்லபடியாக இருக்கணும். மதுரை மீனாட்சியோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். எல்லாம் டென்த்து வருது, டுவெல்த்து பப்ளிக் வருது, எல்லாம் நிறைய ஸ்கோர் பண்ணணும். எல்லாத்துக்கும் செல்வங்கள் வரணும், உடல் நலத்தோடு இருக்கணும், எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும்னு மதுரை மீனாட்சியை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். Is happy new year to all.
கோவில்களில் குடும்பத்துடன் வருகை தந்த மக்கள் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.